பிள்ளைகளுக்கு ரொம்ப துவா செய்யணுங்க. குறிப்பாக நம் வீடுகளில் சின்ன குழந்தைகள் இருக்கும். சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளிலே கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நான் ஒரு துவா சொல்லித் தருகிறேன், கண்டிப்பாக வீட்டிலே உங்கள் வீட்டிலே இருந்தால் அல்லது உங்கள் உறவுகளின் வீட்டிலே இருந்தால் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுக்கென்று கற்றுக் கொடுக்க ஒரு துவா சொல்லிக் கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஹுசைன் ரலியல்லாஹு கூட்டு மடியில உட்கார வச்சுட்டு இப்படி துவா சொல்லுவாங்களா, இன்ன அபாக்குமா கான யுஅவ்விது பிஹிமா இஸ்மாஈல வ இஸ்ஹாக. உங்கள் தகப்பனார், உங்கள் பாட்டானார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாம் பிள்ளைகளுக்கு இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் இந்த துவாவை தான் சொல்லுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம்மா. மூணே வார்த்தை தான். தேவைன்னா என்னை கேட்டு எழுதி வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மூணு வார்த்தையை கொண்டு ஓதி அந்த பிள்ளைகளிடத்திலே தஅவீது செய்து விட்டு தான், அதாவது பாதுகாப்புக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்கு வளையம் போட்டு விட்டு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே அனுப்புவார்கள்.